உத்திரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி பொது கழிப்பறையின் அவலம். பேரூராட்சி நிர்வாகத்தினர் விழிப்புடன் செயல்பட கோரிக்கை எழுந்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள ஆண்களுக்கான கழிப்பறை பராமரிப்பு இன்றி கடும் துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. உத்திரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி கட்டுப்பாட்டில் நல்ல தண்ணீர் குளக்கரையில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான பொது கழிப்பறை பயன்பாட்டில் உள்ளது. இதன் அருகே உலக புகழ்பெற்ற சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில், பாலசுப்பிரமணியர் திருக்கோவில்கள் உள்ளன. இந்த குளக்கரையில் காவலர் குடியிருப்பு, பேரூராட்சி சார்பில் உடற்பயிற்சி நிலையங்கள், சிறுவர் பூங்கா, குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்பட்டு வருகிறது. மக்கள் அதிகம் கூடும் இடம் என்பதால் சிறப்பு நிலை பேரூராட்சி சார்பில் பொது கழிப்பறை கட்டப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. இந்த நிலையில் முறையான பராமரிப்பு இன்றி ஆண்கள் கழிப்பறை சுகாதாரமற்ற நிலையில் காணப்படுகிறது. இதனால் கழிவறையை பயன்படுத்த முடியாத நிலையில் கடும் துர்நாற்றம் வீசி வருகிறது. இதுகுறித்து அப்பகுதிவாசிகள் கூறுகையில், ஆண்கள் கழிப்பறை பயன்படுத்த முடியாத அளவிற்கு மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. ஆங்காங்கே மஞ்சள் நிறத்துடன் காட்சியளிக்கின்றது. தேக்கமடைந்துள்ள கழிவுநீர் வெளியேற முடியாமல் தேங்கி நிற்கிறது. இதுகுறித்து பேரூராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தாலும் எந்த நடவடிக்கையும் இல்லை. தனியார் நிறுவனங்களில் தினமும் குறைந்தபட்சம் மூன்று மணி நேரத்திற்கு ஒரு முறையாவது கழிப்பறைகளை சுத்தம் செய்கின்றனர். சிறப்பு நிலை பேரூராட்சி கட்டுப்பாட்டில் செயல்படும் பொது கழிப்பறையை ஐந்து மணி நேரத்திற்கு ஒரு முறையாவது சுத்தம் செய்ய வேண்டும். அப்போதுதான் நோய் தொற்று பரவாமல் தடுக்க முடியும் என்று கூறினர். பேரூராட்சி நிர்வாக சீர்கேட்டினால் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தாத இந்த பேரூராட்சிக்கு கடந்த சுதந்திர தினத்தன்று உத்திரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி தமிழகத்திலேயே முதன்மை பேரூராட்சியாக செயல்படுவதாக தமிழக முதல்வரால் சிறந்த பேரூராட்சிக்கான விருது வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.